ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி ரொம்பவே ஏர்லியராக நம்ம வந்து கார்டன் வந்துட்டோங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே சுகுணா கல்யாண மண்டபம் இருக்கு இல்லையா கோயம்புத்தூரில். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம வந்து எக்ஸிபிஷன் வந்து இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம், ஸ்டால் ஒன்று. ஸோ அதுக்காக எல்லாமே ரெடி ஆக்கியாச்சு. ஸோ இதில் வந்துட்டு நேற்று வந்து பெருசாக கார்டனிங் வரல. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா பிஞ்சு வெள்ளரி இருக்கு இல்லையா, நம்ம வந்து முந்தா நேற்று வந்து நான் வந்து அந்த பிஞ்சு பூ மாதிரி காமிச்சிருப்பேன். அண்ட் இப்போது இது வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நேற்று வரல, சரியாக தண்ணி ஊற்றல, கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்காங்க எல்லோரும். இருந்தாலும் அப்படியே ஒரு ரவுண்டப் மட்டும் பார்த்துட்டு, ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நம்ம தோட்டத்தோட காய்கறிகள் இருக்கும் இல்லையா, பழங்கள் இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு தக்காளி பறிச்சுக்க போகிறோம் ஸ்டால்க்காக. ஸோ இவ்வளோ தக்காளி. இது வந்துட்டு ஒரு வாட்டி நம்ம செடி வச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ இது வந்து ஜெர்மினேஷன் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அண்ட் ஜெர்மினேட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே க்ரோத் இருக்குங்க. கிட்டத்தட்ட இது வந்துட்டு ஒரு மரம் மாதிரி போகுதுன்னு வைங்களேன், மேலே கொடி பிடிச்சி போகிற மாதிரி போகுது. நல்லாவே வந்து க்ரோத் இருக்குது. ஸோ இதையும் எடுத்துக்கலாம். மொத்தம் இவ்வளோ காய்கள் எடுத்திருக்கோம். இன்றைக்கி இவ்வளோ தான் இருக்குது நம்மளோட தோட்டத்தில். அந்த செரி டொமேட்டோவும் அந்த பக்கம் இருக்கும். ஸோ அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். செரி டொமேட்டோ பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் காய் தான் இருக்குது, பெருசாக வந்துட்டு இல்லை காய்கள், பிஞ்சுகள் இல்லை. இது வந்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு காய் போல் தான் இருக்குது. மற்றதெல்லாம் இப்போ தான் பூ வச்சுருக்கு. நம்ம வேணால் சாம்பிளுக்காக ஒரு ரெண்டு பழங்கள் பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக காயாக தான் இருக்குது இந்த வாட்டி. அந்த மாதிரி கொஞ்சமாக காய்கள். இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட செங்கீரை இருக்கு இல்லையா, அது வந்து விதைகளுக்கு ரெடி ஆயிடுச்சு. விதைகள் ரொம்பவே தயாராகிடுச்சு.
விதைகளும் வந்துருச்சுங்க. ஸோ இந்த விதைகளை இப்படியே போட்டுடலாம். ஸோ இனி இது எல்லாமே கொஞ்சம் ஸ்டால் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு தான் இதோட விதைகள் எல்லாமே சேகரிப்பு பண்ணணும். அப்போ வந்துட்டு ஒரு வீடியோ நான் வந்து போடுறேன். ஸோ அதுக்குள்ளே இதை நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட போன வாட்டி நம்ம ஸ்டால் போட்டிருக்கும்போது ஒருத்தர் வந்து கேட்டார், கீரைக்கு விதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீரைக்கு கண்டிப்பாக விதை வரும். ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கீரை வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பூக்கள் இருந்துட்டு நமக்கு வந்து இந்த மாதிரியான விதைகள் வந்து உருவாகும். ஸோ இந்த விதையை தான் வந்து நம்ம போட்டு மறுபடியும் ஜெர்மினேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you. So நீங்கள் கோயம்புத்தூர் சைடு இருக்கீங்க அப்படின்னா மார்ச் 15, 16, 17, ஸோ இந்த 3 நாள் வந்துட்டு சுகுணாவில் எக்ஸிபிஷன் போகுது. ஸோ அதில் நாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த பக்கம் வரக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கார்டனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வர போகிறோம். வேணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.